பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும், அண்ணன் செந்தமிழன் ஆருயிர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மற்றும் மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அவர்களுக்கும், தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் மற்றும் பெரியோர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் இயக்குனர் EsakkiKarvannan அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் சுகுமார் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தோட இசையமைப்பாளர் DeepanChakravarthy அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் சாயாதேவி அவர்களுக்கும், என்னுடன் படத்தில் பணிபுரிந்த அனைத்து நடிகர் நடிகர்களுக்கும், அண்ணன் MsBaskar அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தம்பி VR பாக்ரியா VR அவர்களுக்கும் நன்றி, கூல் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி, மற்றும் அமைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர் எல்லாருமே பத்திரிக்கையாளங்க தான், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி என்னை சுற்றி நடந்த சம்பவங்கள் தான் கோர்வையாக அந்த கதை. ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போது என் கூட விளையாண்டுக்கிட்டு இருந்த முருகேசன், கட்டஸ்கி, தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி, முத்துசாமி இவங்கெல்லாம் திடீர்னு காணாம போயிட்டாங்க. எங்கடா போனாங்க, என்னடா ஆச்சுன்னு அப்படின்னு பார்த்தா வேற ஒரு பேரில் இருக்காங்க. அந்த பேரை நம்ம சரியாக திரையில் வச்சுருக்குறோம். அங்கே போயிட்டு என் கூட என் சாமியை கும்பிட்டுட்டு, என்னுடைய குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு, என் அண்ணன் தான் சொல்லுவான், முத முதல்ல இந்த உலகத்துக்கு முத முதல்ல சொன்னது சாமிங்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம முன்னோர் தான். அங்கே போனவன் நம்ம முன்னோரையே அப்புறம் திட்ட ஆரம்பித்தான். அந்த வழி தான் இந்த படம். ஆனால் இது ஒரு மத படமானா கிடையாது, இது ஒரு பேய் படம் தான், ஒரு ஹாரர் மூவி. இது ஒரு ஹாரர் மூவி. இந்த படத்துக்கு இன்னைக்கு கதாநாயகர்கள் பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர்களும் இசையமைப்பாளரும். இந்த பாடலாசிரியர் வந்து நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குன்னு எனக்கு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே தெரியாமல் தான் இருந்தேன். ஏன்னா ஒரு பாடலா அசாத்தியமான ஒரு பாடல் இருந்தார். அந்த பாடல் ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல அப்படின்னு ஒரு பாட்டு வரிகளை பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அந்த சேலை எதுக்கெல்லாம் பயன்பட்டுச்சுன்னு, ஏன்னா இது எல்லாமே அதில் பாதி வரிகள் நமக்கும் சம்மந்தம் இருக்கும். அந்த நீச்சல் அடிக்கிறதுக்கு இடுப்பில் கட்டி நீச்சல் படித்தது, அப்பனுக்கு வந்து போத்துனதுக்கு, அப்புறம் வந்து கையில் காயம்பட்டின கிழிச்சு கட்டுறதுக்கு, தொட்டில் கட்டி ஆட துள்ளி கட்டி அப்படின்னு, துளி கட்டி தாளாட்ட அப்படின்னு எல்லா வரிகளும் இருக்கும். கடைசியாக பார்த்தா செத்தாலும் போத்த வேணும் அப்படின்னு அந்த சேலை வச்சுருப்பாங்க. அதில் ஒரே ஒரு வரி என்னென்னா, எங்கள் ஊரில் அதாவது நம்ம தமிழருடைய மரபிலே அதுதான், யாராவது இறந்துட்டா அந்த நீர்மாலை எடுத்துகிட்டு போவாங்க. நீர்மாலை எடுத்துகிட்டு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தாயுடைய சேலை விரிப்பாங்க. ஏன்னா தாயுடைய சேலை, ஏன்னா வந்து நீர்மாலை வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் கடைசியாக குளிப்பாட்டுறது. அப்போ அந்த வரும்போது அந்த காலில் இருந்து இது பட்டு அவனுக்கு ஏதாவது அவன் ஏதாவது அவனுக்கு வலி வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. உலகத்தில் பெரிய புனிதமானது இல்லையா தாய், சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவள். அதான் கடைசி அந்த நீர்மாலை போயிட்டு வரும்போது அதை விரிப்பாங்க. விரித்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த சடங்கெல்லாம் செய்வாங்க.
அந்த பாட்டு அது மாதிரி அப்படி ஒரு தாய்மை எழுதின பாட்டை என் படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. அந்த குழந்தைகளை வச்சு ஒரு பாட்டு இருக்கும், காடு எங்க வீடு தான் அப்படின்னு அந்த பாட்டு எழுதியிருக்காரு. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. அதுலேயும் அதே மாதிரி வரிகள்லாம் இருக்கும். மேடு பள்ளம் எல்லாமே எங்களுக்கு மெத்த போல, ஆடு கூட அத்தை போல பேசுமேன்னு ஒரு வரி எழுதியிருப்பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தாய் கூட நம்மளை வந்து கோவப்படும் போது அடிச்சிருவாங்க, அத்தை அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா எனக்கு அது ரொம்ப அந்த வரியை பாதிச்சிச்சு. ஏன்னா எனக்கு ஒரு அத்தை இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்கள்லாம் பாம்பேக்கு போயிட்டாங்க. பாம்பே போனதுக்கப்புறம் எங்களுக்கு வயதான காலத்தில் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு இந்த இறக்குற தருவாய் வரும்போது எனக்கு ஊருக்கு போய் ஆகணுங்கிறாங்க. ஊரில் உங்களுக்கு யார் இருக்கிறா பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது என் தம்பி பசங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நிஜமாகவே உணர்ச்சி வசப்பட்டு அழுதேன். போய் அவங்கள போய் பாம்பேல போய் ஃப்ளைட்டில் கொண்டு வந்தோம். அது மாதிரி அந்த அத்தையோடைய பாசத்தை அந்த பாட்டில் ஒரே வரியில சொல்லியிருப்பார். ஆடு போல பாசம் காட்டுவேன், அந்த அத்தை போல பாசம் காட்டும் ஆடு அப்படின்னு. அதே மாதிரி நிறைய வரிகள் அந்த அந்த பாட்டில் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க, மிகப்பெரிய உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அவரை எனக்கு அறிமுகப்படுத்தின ஒரு கேமராமேனு சுகுமாரன் எனக்கு தெரியலை. நம்ம நிறைய பேரை ஹீரோ வச்சு படம் எடுக்கலை. ஏன்னா அந்த சில விஷயங்கள் நம்ம சொல்லும்போது அந்த களவாணியில் சொல்லுவார்ல, அந்த பொண்ணுகிட்ட வந்து அந்த நீ கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவேன், நெல்லு மட்டும் வேணுமான்னு அந்த வாயிலே பேசுவார். அப்படிம்பார். அதே மாதிரி நம்ம கதை சொன்ன உடனே நம்ம டைலாக் சொன்னா இதானே அப்படிம்பார். ரொம்ப பிரமாதமான ஒரு கலைஞரை வந்து Vemal. அடுத்து சாயாதேவி, அவங்க வந்து அவங்களும் வந்து சளைக்காம அந்த அண்ணனுக்கும் தம்பிக்கு தங்கச்சி, அவங்க அண்ணனா கேமராமேன் சுகுமார் இதில் நடிச்சிருப்பார். நம்ம தங்கையை அவர் நடிச்சிருப்பார். போட்டி போட்டு அடிச்சிருப்பாங்க. அடியெல்லாம் சண்டைலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நானும் சில நேரம் பயந்துருவேன். ஏன்னா அதான் அந்த பொண்ணு இவர் ஒரு கை தான் பிடிச்சானே காணும், கழுத்தை பிடிச்சிட்டு அப்படி சுற்றி ரூமெல்லாம் அடிச்சு ரொம்ப பயமாக இருந்தது இருக்காரு. அதே மாதிரி ரெண்டு அடுத்த ரெண்டு ஜோடி விஜயார் அண்ட் சேசுதா ரொம்ப அந்த படத்துக்கு எனக்கு சப்போர்ட்டிங்காக இருந்தார். அந்த மிரட்டியிருப்பாப்புல ஒவ்வொரு ரெண்டு பாட்டில் கூட பார்த்தீங்க, அவங்க அங்கே நின்று மிரட்டுவாங்க அந்த படத்தில். அவங்க ரொம்ப பிரமாதப்பட்டிருந்தாங்க. அதுக்காக கூல் சுரேஷ், நான் தான் கூல் சுரேஷ்கிட்ட சொல்லுவேன், கூல் சுரேஷ் நீங்கள் தரையில் நடிக்காதீங்க, நீங்கள் திரையில் நடிங்க, நீங்கள் உங்களுக்கு நல்லா நடிப்பு வருது, நீங்கள் கோமளி மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிம்பேன். இப்போ கூட நம்ம அந்த சத்தியமாக நான் அந்த வேஷம் போட்டு வரவிடான்னு தான் சொல்லியிருந்தேன். அவர் வந்துட்டார். ஏன்னா அவரை பிறவி குணம் மாதிரி அது சிலலாம் அவர் கூட வந்துட்டான்னு தெரியல, தடுக்க முடியல. ஆனால் உண்மையில ஒரு பிரமாதம் நடிகை. படத்தில் அந்த அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக நடிச்சிருப்பார். அடுத்தது எடிட்டர் புவன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் காட்சி ஒவ்வொரு காட்சியும் அடுத்தடுத்த இந்த விசாரணை காட்சியெல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாப்புல. நம்ம எடுத்து ஒன்று கொடுத்துட்டோம், அதை கட் பண்ணி அந்த ஷார்ட்டை அங்கே போட்டு இது இங்கே போட்டு இந்த சீன் அங்கே போட்டு அப்படி இது என்ன பண்ணலாம் அப்படின்னு போகும்போது அவர் கட் பண்ணி இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு அவர் கட் பண்ணி அந்த சீனை கொண்டு வருவார். பிரமாதமாக சொல்லிட்டார். மிக முக்கியமான கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபாதர் வந்து MsBaskar sir நடிச்சிருந்தாலும் அது உண்மையிலே ஆஸ்வால்ட்டுன்னு என்னுடைய நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எனக்கு ஃபாதராக இருந்தவர் ஆஸ்வால்ட். அவரே மாதிரி தான் இருப்பார். நான் அந்த ஃபோட்டோ கூட அவருக்கு அனுப்பியிருந்தேன். எங்கள் ஃபாதரை தான் அவர் ஆஸ்வால்ட்டு. அவர் ஆஸ்வால்ட்டாகவே வாழ்ந்திருப்பார். அந்த படத்தில் மிகப்பெரிய போன் அது வந்து அது நம்ம யாருமே மறுக்க முடியாது. அதுக்குனால எனக்கு அவருக்கும் சில பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு கூட எல்லாரும் சொன்னாங்க. அதெல்லாம் வராது. ஏன்னா நம்ம கடைசியாக என்ன சொல்கிறோன்னா, இந்த மண் சார்ந்து, இந்த மண்ணுடைய அடையாளம் சார்ந்து, இந்த மண்ணுடைய இனம் சார்ந்து தான் வாழ சொல்கிறோம் தவிர வேற எதுவுமே நம்ம சொல்லலை. ஏன்னா இந்த மாதிரி வாழும்போது தான் இது மனிதனுக்கு மனிதன் பிரச்சனை வராது அப்படிங்கிறது நம்ம அதை சொல்லியிருக்கோம். அதனால் அதை அவர் பிரமாதமாக நடிச்சிருப்பார். என்கிட்ட அது இந்த சுகுமார் கூட ஒரு டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுவார். ஃபாதர் உங்களுக்கு திருநெல்வேலி தானே அப்படிம்பாரு. ஆ ஆமாம், அதுக்கு என்ன இப்போ அப்படிம்பாரு. எப்படி கண்டுபிடிச்ச பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஆள் சுகுமார் கேட்பாப்புல. எப்படி கண்டுபிடிச்ச? ஃபாதர் திருநெல்வேலி தான் பாசைக்கும் ஃபாதருக்கும் ஃபேமஸான ஊர் ஆச்சுல்ல அப்படிம்பாரு. அசால்ட்டா ரொம்ப அசால்ட்டா பண்ணிட்டு போயிருப்பாரு. எனக்கு உண்மையில எனக்கு ரொம்ப, ஏன்னா MsBaskar sir தான் தான் நடித்தால் மட்டுமல்ல, தன்னை முதல்ல வந்து எல்லாரையும் நிற்க வச்சு அவங்களெல்லாம் என்னை அடிச்சு காட்ட சொல்லுவார். அதனால் உண்மையில பிரமாதமான ஒரு நடிகர். அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவரை வந்து என்ன சுகாலாம் சொல்லுவார், அவர் சிவாஜி மாதிரி தான் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர் நல்ல நடிகர். அடுத்து இப்போ நம்ம மனோஜ்குமார் சார் வந்து மிகப்பெரிய கேரக்டர் அந்த படத்துக்கு அப்புறம் தெரியும். ஏன்னா அவர் தான் அந்த படத்தில் அந்த கதையில் விமர்சிக்க ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பார். அதனால் நம்ம எனக்கு வந்து ஏன்னா அந்த படத்துடைய முதல் மெயின் கதாநாயகனே அவர் தான். ஏன்னா ஒரு குதிப்பாங்க, பிரமாதமாக அவங்களுடைய நடிப்பு. அடுத்து இந்த விழா சிறப்பிக்க வந்து நான் அண்ணன் தேனப்ப சார் அவர்களை அடிக்கடி எல்லா படத்துக்கு அவரை கூப்பிடுவேன். அது ஏதோ ஒரு காரணத்தினால தவிர்த்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. எல்லாம் இதில் விழாவுக்கு வந்துட்டோம் படத்தில் இங்கே படத்துலையும் அது நான் அண்ணன் கூட, ஏன்னா அண்ணன் ஒரு பிரமாதம் நடிகர், நம்ம அதை பயன்படுத்தாமல் விட்டோம்னு வருத்தம் உண்டு. மாதிரி அண்ணன் சுகா பற்றி உங்களுக்கு சொல்கிறது இல்லை. ஏன்னா சுகா மாதிரி ஒரு வாழ்க்கையில் மனிதன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தனுக்கு அப்பா நல்லா அமைஞ்சா குரு நல்லா அமைய மாட்டான், குரு நல்லா அமைஞ்சா அப்பா அமைய மாட்டாங்க. அண்ணனுக்கு ரெண்டுமே கடல், தமிழ் கடல். அண்ணன் ஐயா, எங்கள் ஐயா நெல்லை கண்ணன் அவர்களுடைய தமிழ் கடலுடைய அருமை. அதே மாதிரி அவருடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா பாலுமகேந்திர ஐயா சார். அதனால் அவரும் இந்த விழாவுக்கு வந்து அவர் நன்றி. இயக்குனர் அவங்களுக்கு நன்றி. நான் வந்து 2010 நினைக்கிறேன். 2010 முத்துக்குமாருடைய ஜோதியை வந்து கன்னியாகுமரியில் வந்து கொடுத்து விட எங்கள் ஐயா நல்லகண்ணு பெறாட்டு நிகழ்ச்சி.
கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா அந்த கடை வச்சிருக்க பூராமே மலையாளி. நாங்கள் 4 பேர் தான் நிற்கிறோம், யாருமே இல்லை. ஆனால் அந்த அண்ணன் வந்து 1.5 மணி நேரம் பேசினார். ஏன்னா தேவை இருந்தது. அதனால அது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் கூடுறான். அப்போ என்னன்னா தேவை இருந்தது. சில திரையில் சினிமா வந்து தான் அசாத்தியமானது. அதாவது நீங்கள்லாம் வந்து அந்த காமெடியை நினைக்கிறதெல்லாம் சாத்தியப்படுத்துறதா சினிமா. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ யோகேஷ் கனகராஜ் படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் 4 பேர் கத்தி எடுத்து குத்திருப்பான், இந்த பக்கம் கடப்பாறை எடுத்து குத்திருப்பான். ஆனால் அந்த பக்கம் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா துப்பாக்கி எடுத்து சுட்டுருப்பான். ஆனாலும் அதுக்கே அப்புறம் தாண்டி போயிட்டு நின்று பீரங்கி எடுத்து சுடுவாப்புல. ஏன்னா அந்த அங்கே வந்து தேவை இருக்கும். ஏன்னா அந்த ட்ரக்ஸ் மாஃபியா இருப்பான்ல, அவனை அடிக்கணும்னு. ஆனால் அவருக்கு கற்பனை கெட்டாத விஷயம் தான். ஆனால் அவனை கொல்லணுமே எதிரியே அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஏன்னா அதுக்கப்புறம் அதே மாதிரி அவர் ஒரு இந்த கத்தி படம்லாம் பார்த்துருப்பாரு. அதெல்லாம் சாத்தியமே இருக்காது. ஒரு லாரியில் போட்டு அவ்வளோ அதில் உயிரோட போனாலே நம்ம அவ்வளோ தூரம் பயணிக்க முடியாது. லாரியில் போட்டு அத்தனை ஆஃபீஸர்ல போட்டு கொண்டு போகல. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போய் ஆகணும், ஸ்டேஷனில் போய் அங்கே ஐயா வாங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க பாப்பா, அவனுக்கு அங்கே தேவை இருந்தது. அதே மாதிரி அவர் ஒரு மகா அங்கேருந்து எங்கள் அப்பா வருவார் எங்கள் அப்பா வருவார்னு தேடிட்டு இருக்கோம். இப்படி ஒரு தேவை இருக்கும்போது சாத்தியப்படாதெல்லாம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு ஒரு தோணும். அதுதான் நல்லா செஞ்சாப்புல. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் பத்திரிகையாளர் தானே, வந்து நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இருந்தாலும் எம்ஜிஆருடைய படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஹீரோனி குளத்துல குளிச்சுட்டு இருப்பாப்புல. குளிச்சுட்டு இருக்கும்போது கேமரா சுற்றி காட்டிடுவா, காடா இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா வில்லன் வந்து அவரை வந்து அந்த அம்மாவை கெடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சோடனே எங்கே இருக்கும்னு தெரியாது, விழுது ஆலமரத்தை விழுந்து பிடிச்சி நேரா வந்து காப்பாற்றுவாரு. ஏன்னா அப்போ உடனே மக்கள் அதை கேட்கல. அது வந்து ஏன் கேட்கலன்னா அது அவங்க தேவைப்பட்டது. அதே மாதிரிதான் இந்த எங்க இந்த கத்தி சண்டை எம்ஜிஆர் கத்தி சண்டை போடும்போது திரை கத்தி வந்து கீழே வந்துருது. வில்லங்க போகும்போது எம்ஜிஆர் கையில இருந்து கத்தி கீழே வந்துருது. உடனே இங்க இருந்து தரையில இருந்து ஒருத்தன் கத்தி தூக்கி போட்டிருக்கான். இது நகைச்சுவையா தெரியும். ஆனா அங்க என்னன்னது, அவங்க அவனுக்கு தேவைப்படுது, அவனு இவனால அதை செய்ய முடியும்னு நம்ம அவங்க கத்தி எடுத்து போடுறான். ஆனா அதுக்கப்புறம் நிறைய பேர் சினிமா போகும்போது கத்தியை கொண்டு போனான்னு சொல்லிட்டேன். ஏன்னா எம்ஜிஆர் கையில இருந்து அந்த படம் இல்லை, எந்த படத்துல போனாலும் நீ கத்தி வந்து நான் கத்தி கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த கத்திங்கிறது என்னன்னா அவன் தன் பாதுகாப்புக்கு வச்சது. அவன் தன் பாதுகாப்புக்கு வச்ச கத்திய அவன் எடுத்து எம்ஜிஆர் அங்க வீசுறான், திரையா இருந்தாலும். அதே மாதிரி அந்த நானும் இந்த கத்தி எடுத்து வீசினேன். யாருக்காகனா சீமானனுக்காக. எல்லாரும் சுத்தி இருக்கவங்க சொல்லுவான், என்னடா கேனத்தனமா இருக்குது, அவன் பேசுறதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் சாத்தியமாடா பண்ணும், இதெல்லாம் ஆகுமாடா, இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு பேசுவான். ஆனா நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், இங்க ஒண்ணு தேவை இருக்குது, இங்க தமிழ் தேசியன் ஒண்ணு தேவை இருக்குது, அதுக்கு தான் வேற எவனுமே இல்ல, சீமான் தான் இருக்கிறாப்புல, சீமான் தான் இருக்காப்புல நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். யாருமே அப்பெல்லாம் கேட்கல. அதாவது இப்பவும் சொல்றான், நிறைய அரசியல்வாதிலாம் சொல்றான், இல்ல என்னடா இது எப்படி பேசிட்டே இருக்காப்புல, எப்படி பேசிட்டே இருக்காப்புல. ஆனா மக்களுக்கு தெரியுது இவன் தேவை அப்படின்னு. அதனாலதான் அவன் இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்கு வாங்கினாப்புல.
அண்ணன் அதே மாதிரி இப்போ இன்னும் அண்ணன் இன்னொரு நான் என் படத்துல அதான் பேசியிருக்கேன். ஏன்னா படத்துலன்னா கடைசி அங்கே தான் கொண்டு வரேன். இன்னொரு 40 லட்சம் வாக்கு இருக்குது. அது எங்கன்னா அந்த வாக்கு ஏன் வராமல் இருக்குன்னா மக்கள் அந்த 40 லட்சம் பேர் போடுறதுக்கு இருக்கான். அவனை வந்து யார் தடுத்துட்டு இருக்கான்னா, அது நான் அந்த ஒரு சபை அப்படின்னு சபையில இருந்து ஐயா அவனை போட்டுறக்கூடாது, அவனை போட்டுறாதீங்க, பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துரும்பா. அதே மாதிரி ஜமாத்துல இருந்து போட்டீங்கன்னா பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும் சொல்லி அந்த 40 லட்சம் வாக்கை விடாம வச்சுட்டு இருக்காங்க, தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அண்ணன் ஒரு ஆள் தாங்க. இந்த ரெண்டு இத விஷயம், இஸ்லாமியர்கள் என்ன சொந்தம், இஸ்லாமியர் என் தன்னை என் தம்பி அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுபான்மை பிரிவுல வச்சிருப்பான். இவன் தான் சொன்னா பெரும்பான்மை, அவன் பெரும்பான்மை தமிழன் சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அதே மாதிரி சாதிகள்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே தலித்து பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு இருக்கும். அண்ணன் சத்தியமா தான் நானே கத்துக்கிட்டதும் இது பண்ண என்னன்னா அங்க எந்த சாதியா தான் சொல்றேன், அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பிரிவு தான். நாம் தமிழர்ல மட்டும்தான் அது, வேற எந்த கட்சியிலும் கிடையாது.